வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கசாயம் செய்வது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது முதல்ல நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா முழு மல்லி, நம்ம வந்து தனியான்னு சொல்லுவோம்ல, அதை வந்து திரிக்காத முழு மல்லியாக எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரத்தில் அதோட சேர்த்து போட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன எடுத்துக்கிறோன்னா தூதுவளை இலை. தூதுவளை இலை வந்து நல்ல கொழுந்து இலையாக எடுக்கணும். அதாவது நல்ல விளைஞ்ச இலையாக எடுத்தோம்னா அதில் அந்தளவுக்கு எசன்ஸ் இருக்காது. இது வந்து நல்ல கொழுந்து இலையாக ஒரு 5 இலை எடுத்துருக்குறோம். இந்த தூதுவளை இலையும் அதோட சேர்த்து வச்சுக்கிடுவோம். எதுக்காக கொழுந்து இலையாக எடுக்கிறோம் அப்படின்னா அதுதான் நம்ம கொதிக்க வைக்கும்போது அந்த சாறானது உடனே இறங்கும். அதுக்காக தான் கொழுந்து எடுக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னா குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலை இது வந்து நமக்கு எங்கே பார்த்தாலும் ஏதாவது குப்பை குளத்தில் இருக்கும், அதையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிறோம். குப்பைமேனி இலைக்கு அப்புறம் துளசி, துளசியும் ஒரு 2 இணுக்கு எடுத்து அதையும் அதோட சேர்த்துக்கிடுவோம். துளசிக்கு அப்புறம் நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா இது வந்து மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரைனா இதில் நான் ஒரு குட்டியாக ஒரு தக்காளி மாதிரி பழம் வரும், அதனால தான் இதை குட்டி தக்காளின்னு சொல்லுவோம். அதையும் நம்ம எடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம், நல்ல நாட்டு வெங்காயமாக ஒரு 5 வெங்காயம் எடுத்திருக்கோம். இதுக்கப்புறம் மிளகு. மிளகு வந்து நம்ம அதிகமாக எடுக்கக்கூடாது. மிளகு அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா காரம் அதிகமாயிரும், நம்ம உடம்புக்கு ஒத்துக்கிடாமல் போயிடும். அதனால் மிளகு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். அதையும் நம்ம அதோட சேர்த்துக்கிடுவோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன எடுக்கிறோம்னா நல்ல கொழுந்து இலையாக எடுத்துருக்கோம். நல்லா வேப்ப இலை. வேப்ப இலை வந்து நல்லா பாருங்க மக்களே, இது நல்லா கொழுந்து இளம் தளிராக எடுத்துருக்கோம். இதையும் நல்லா சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும் மக்களே. அதாவது நம்ம எடுத்துக்கிற தண்ணி ஒரு பாதி அளவு வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படின்னா தான் இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க தான் நம்ம போட்டிருக்க இந்த இலையில உள்ள சாறு எல்லாமே நமக்கு அந்த தண்ணி வழியாக நமக்கு கிடைக்கும், அந்த சத்துலாம் நமக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் அதிகமாக நம்ம நல்லா கொதிக்க வைக்கிறோம். இதோடு நம்ம கூட கொஞ்சம் என்ன சேர்க்குறோன்னா கொஞ்சமாக சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா நம்ம உடம்புல சேர்க்கும்போது இது வந்து நமக்கு ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக்காக செயல்படும் மக்களே. அதனால தான் மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இங்கே பாருங்கள் மக்களே, இது நல்லா கொதிச்சிருச்சு. இது எதுக்காக நம்ம இதை நல்லா வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும் மக்களே. இது நம்ம குடித்தோம் அப்படின்னா நாள்பட்ட சளி, தீராத வறட்டு இருமல், இதுக்கு வந்து நல்ல ஹோம் ரெமிடியாக இருக்குது மக்களே. நன்றி மக்களே.